Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சம்பளம் வாங்கியதும் வீட்டு வாடகை கொடுக்காதீங்க. இந்த நாளில் வீட்டு வாடகை கொடுத்தால் சொந்த வீட்டில் விரைவில் குடியேறுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லோருடைய வழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சம்பளம் வந்ததும் அப்போவே எல்லாத்தையும் பட்டுவாடா பண்ணிடுவாங்க. அப்போவே பிரித்து அதுக்கு மளிகைக்கு, பாலுக்கு, வீட்டு வாடகைக்கு, கரண்ட்டு பில்லு அது இதுன்னு பார்த்தா மறுநாளே அவங்க கையில் ஒரு காசு கூட இருக்காது. அந்த மாதிரி செய்யாமல் நீங்கள் இந்த நாளில் உங்கள் வீட்டு வாடகையோ அல்லது வேறு ஏதாவது செலவு பண்ணுறதுக்கோ நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாளாச்சும் அந்த சம்பள பணத்தை உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. அதே போல் உங்கள் பேங்க்கில் கிடந்தாலுமே அது வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை எடுத்து செலவு பண்ணி பாருங்கள். நிச்சயமாக அது வந்து உங்கள் கையில் அந்த பணம் வந்து தங்கும். எப்பொழுதுமே உடனே வந்து நம்ம கையில் காசு வந்தோன்னே செலவழிச்சிடக்கூடாது. அதுக்குன்னு சில கால நேரங்கள்லாம் இருக்குது. இந்த வீட்டு வாடகை முக்கியமாக கொடுக்குறத வந்து இந்த நாளில் கொடுத்தீங்கன்னா அந்த வாடகை கொடுப்பது அனைத்தும் ஓய்ந்து சீக்கிரமே சொந்த வீட்டில் நீங்கள் குடியேறலாம். அது எப்படி பண்ணுறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கென்று ஒரு சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு எல்லோருமே வந்து ஆசைப்படுவாங்க. யாருக்குமே அந்த வாடகை வீட்டில் இருப்பது அப்படின்றது மனது விரும்பி யாரும் இருப்பது கிடையாது. எப்படா இந்த வாடகை வீட்டை விட்டுட்டு நம்ம சொந்தமாக நம்மளுக்குன்னு ஒரு வீடு கட்டி நம்ம குடியேறுவோம் அப்படின்ற ஒரு லட்சியத்தோடயே அவங்க வந்து வாழ்வாங்க. எலி வலை ஆனாலும் அந்த தனி வலை அப்படின்றது தான் முக்கியம். அதைத்தான் நமது முன்னோர்கள் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போது நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் அனைத்துமே இந்த வாடகை வீட்டுக்கே வந்து பாதி போயிடும். அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து வாடகை கொடுத்து கொடுத்து ஓஞ்சு போய் இருப்பவங்க சம்பளம் வாங்கிய உடனேயே நீங்கள் இந்த வாடகையை வந்து கொடுக்காதீங்க. நம்ம சொல்கிற நாளில் நீங்கள் வந்து வாடகையை கொடுத்து வரும் பொழுது நிச்சயமாக நீங்கள் அந்த வாடகை வீட்டை விட்டுட்டு நீங்கள் சொந்தமாக விரைவிலேயே உங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டியோ வாங்கியோ நீங்கள் குடியேறும் பாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது எப்படி என்னன்றதை இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இப்போது நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா மாதத்தின் அந்த முதல் நாளே நீங்கள் போய் அந்த வாடகையை கொடுத்துறாதீங்க. வேறு எதுக்கோ செலவு பண்ணாதீங்க. உங்ககிட்ட அந்த பணம் வந்து 2 நாள் இருக்கட்டும். அது வந்து நீங்கள் வீட்டில் உங்கள் பீரோவில் வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது பேங்க்லேயே பணம் கிடக்கு அப்படின்னாலும் பரவாயில்ல. எங்கேயோ அந்த பணத்தை உடனே எடுத்து நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்காதீங்க. ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் வந்து எல்லோருக்கும் வந்து கொடுத்து விடுங்கள். இப்போ அந்த வாடகை கொடுக்கறது அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அந்த வாடகை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நம்ம சொல்கிற நேரத்தில் நீங்கள் வந்து கொடுங்க. சம்பள பணத்தை நீங்கள் வந்து வாடகைக்காக ஒதுக்கும் பொழுது ஒதுக்கி வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 இந்த 2 நேரத்தில், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7 வாடகையை கொடுங்க.
அப்படி இல்லை அப்படின்னா மதியம் 1 to 2 அந்த வாடகையை கொடுங்க. நீங்கள் கையில் கொண்டு போய் கொடுத்தாலும் சரி, அல்லது அக்கௌண்ட் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜிபே ஃபோன்பே எப்படி அனுப்புனாலும் சரி, இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள். கொஞ்ச நாள்லையே ஒரு 2-3 மாதங்கள் இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து அந்த வாடகை கொடுப்பது அப்படின்றது முழுமையாக ஓய்ந்து நீங்கள் வந்து சொந்தமாக உங்கள் வீட்டில் குடியேறுவதற்கான அந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு வந்து அடிக்கும். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரம் வந்து பாருங்கள், அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நம்ம கடனையே கொடுக்கும் பொழுது அந்த கடன் கொடுப்பது முற்றிலுமாக ஓய்ந்து உங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். அப்படி ஒரு மெத்தடு தான் இதுவும். நீங்கள் எதற்காக இந்த பணத்தை கொடுக்குறீங்களோ அது வந்து உங்களுக்கு தடைப்பட்டு விடும். நீங்கள் வாடகைக்குன்னு இந்த பணத்தை இந்த செவ்வாய் ஓரையில் காலைல 6 to 7, மதியம் 1 to 2 கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக விரைவில் நீங்கள் சொந்த வீட்டில் குடியேறுவது 100% உறுதி. இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கே அந்த மாற்றம் வந்து தெரியும். ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு சொந்த வீடு அப்படின்றது அமையும். நீங்கள் நினைக்கலாம், நம்மளுக்கெல்லாம் சொந்த வீடு கட்டுற யோகம் வரப்போவதே கிடையாது அப்படின்றத நீங்கள் நினச்சி நீங்கள் செய்யாமல் இருக்காதீங்க. ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம், ஏதாவது ஒரு மேஜிக் உங்கள் வாழ்க்கையில் இந்த நேரத்தில் நீங்கள் வாடகை கொடுக்கும் பொழுது அது வந்து நடக்கும். அதனால் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. Thank you.